வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. ஒரு கிராமத்து இளைஞன் தான் நேசிக்கும் ஒரு பெண்ணிடம் தன் காதலை சொல்வதை ஒரு பாடல் வடிவில் எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மல்லிவாசம் மயக்குதடி, நீ அள்ளி வச்ச மல்லிவாசம் மயக்குதடி, மிச்சமில்லாமல் உன்னை அள்ளி அணைக்க மனசு துடிக்குதடி. கொல்லையில மல்லி பூத்து குலுங்கினாலும் உன் கூந்தலில பூத்த மல்லி என் நெஞ்சத்தை கிள்ளி கிறக்கத்து தள்ளி உன்னை சூடிக்கொள்ள வாடி புள்ள ஏண்டி போற தள்ளி வாடா மல்லி என வாட்டுவது ஏனடி. கண்ணிரண்டும் குண்டு மல்லி என் நெஞ்சத்தை துளைத்த கள்ளி, அசைந்து வரும் ஆடை கட்டிய அல்லி, அசைந்து வரும் ஆடை கட்டிய அல்லி, என்னை அணைத்து கொள்ளண்டி காதல் சொல்லி. கண்ணிரண்டும் குண்டு மல்லி என் நெஞ்சத்தை துளைத்த கள்ளி, அசைந்து வரும் ஆடை கட்டிய அல்லி, என்னை அணைத்து கொள்ளேண்டி காதல் சொல்லி. மல்லிவாசம் மயக்குதடி, நீ அள்ளி வச்ச மல்லிவாசம் மயக்குதடி. மல்லிகைப்பூ சூடி வந்த பூவையே என்னை பார்த்து ஏன் வீசினாய் காதல் பார்வையை. மல்லிவாசம் சூடி வந்த பூவையே என்னை பார்த்து ஏன் வீசினாய் காதல் பார்வையை. முழம் பூவை முடிஞ்சு வந்து முழுசா என்னை மறக்க வச்ச, உனக்குள் ஏண்டி தொலைய வச்ச, மனசெல்லாம் உன் முகத்தை ஏண்டி மின்ன வச்ச, கனவுக்குள் என்னை ஏண்டி மிதக்க வச்ச. மல்லிவாசம் மயக்குதடி, நீ அள்ளி வச்ச மல்லிவாசம் மயக்குதடி. மனசுக்கு ஏனடி மாறாப்பு, ஆசைக்கு ஏதடி நகைப்பு. மனசுக்கு ஏனடி மாறாப்பு, ஆசைக்கு ஏதடி நகைப்பு. என்னோடு நீ கைகோத்தா இனி ராவெல்லாம் இனிப்பு. என்னோடு நீ கைகோத்தா இனி ராவெல்லாம் இனிப்பு. மல்லிவாசம் மயக்குதடி, நீ அள்ளி வச்ச மல்லிவாசம் மயக்குதடி. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.